Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். CSK Vs KKR match எப்படி இருந்ததுங்கிறத பத்தி நம்ம கிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், தொடர்ந்து அஞ்சு தோல்வி, அதுவும் ஹோம்ல தொடர்ந்து மூணாவது தோல்வி, எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப படு மோசமான ஆட்டம் இது. ரொம்ப அதிர்ச்சியாவும் ஏமாற்றமாவும் இருக்கு. மோசமா ஆடிட்டு இருக்காங்க. மோசமான ஆட்டத்தின் எல்லைக்கே போயிட்டு இருக்காங்க. நம்ம இது ஒரு சினிமா வசனம் மாதிரி பேச வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு மோசமான பேட்டிங், மோசமான பர்ஃபார்மன்ஸ். சிஎஸ்கே இது யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. சிஎஸ்கே உடைய ஸ்டான்ச் எனிமீஸ் கூட இது மாதிரி சிஎஸ்கே இவ்வளவு மோசமா ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. வேற என்ன சொல்றது? முதல் இதான் ஃபர்ஸ்ட் கமெண்ட் இதான். ரொம்ப மோசமான ஆட்டம் இது. வந்து மனசுக்கு ரொம்ப வருத்தத்தையும் கவலையும் ரொம்ப கொடுத்திருக்கிற கேம் இது.
நம்ம நிறைய பேசியிருக்கோம். பேசும்போது நீங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டீம் எப்படி இருந்தாலும் பிளே ஆஃப்க்கு கால் எடுத்து வச்சிருவாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அந்த டீம்ல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கை கொடுக்கலையே சார் இந்த ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேக்கு.
ஃபர்ஸ்ட் செலெக்ஷன்ல மோசமான செலெக்ஷன். திருப்பி திருப்பி அதே தான், அதே மாதிரி அவங்கள அவங்க அவங்களுக்குன்னு ஒரு டெம்ப்ளேட்டு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடி ஆர் ஈவன் அதுக்கு முன்னாடியே பண்ண டெம்ப்ளேட்டே அதையே ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட பாருங்க, மெயின் செலெக்ஷன் டீமை விடுங்க, இம்பாக்ட் பிளேயர் அனுப்புறாங்க. நல்ல மூவ் அது. பேட்ஸ்மேன் அனுப்பிச்சாங்க. அவங்க வந்து இம்பாக்ட் பிளேயரா பத்திரானாவை தான் இறக்குறதா இருந்தாங்க. அதான் அந்த டீமோடைய பிளானிங். பட் பேட்டிங் கொலாப்ஸ் ஆயிடுத்து, ஆறு விக்கெட் போயிடுத்து. ஒரு இம்பாக்ட் பிளேயர் அனுப்பணும்னு ஒரு தைரியமா ஒரு யங் பேட்ஸ்மேன் அனுப்பிச்சிருக்கலாம். நான் சொல்லிட்டே இருந்தேன், அந்த ஷேக் ரஷீத் அப்படின்னு ஒரு யங் பிளேயர், ஆந்திரா பிளேயர் ஒருத்தர் இருக்காரு. இருபத்தோரு வயசு youngster who has played some very good matches in domestic கிரிக்கெட்ல ரொம்ப நல்லா ஆடி இருக்காரு. அவரை தைரியமா அமிச்சு அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கலாம், ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கலாம். அது பண்ணல. வன்ஸ் பேடின்னு ஒரு டெல்லி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அவரு. பட் அவர் வந்து பேட்டிங்ல வந்து பெரிய இம்பாக்ட் பண்ணவர் இந்த two thousand twenty four Delhi premier லீக்ல. அதை பார்த்துதான் அவங்க டேலண்ட்ஸ் பார்த்து தான் எடுத்திருக்காங்க. அவரையும் அவர் வந்து hundred and eighty five strike rate ஆடி அவர் வந்து ஒரு அவ்வளவு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணார் அந்த டோர்னமெண்ட்ல. அதை பார்த்துட்டு தான் இவங்க டீம்ல குரூப் ஸ்குவாட்ல எடுத்திருக்காங்க. அவர் அமைச்சிருக்கலாம். அவர் அமைச்சு அவர் விக்கெட் கீப்பர் கூட பண்ண சொல்லியிருக்கலாம். அவர் என்ன அதான் கடைசி ஒரு ரெண்டு மூணு ஓவர் கூட விக்கெட் கீப்பிங் பண்ணா கூட அவரோட விக்கெட் கீப்பிங் டேலண்ட்ஸையும் கண்டுபிடிச்சிருக்கலாம். எதுவுமே பண்ணலவங்க. அப்படியே ஒரே மாதிரி பேட்டர்ன், ஒரே மாதிரி ஸ்ட்ராட்டஜி, ஒரே மாதிரி அப்ரோச்லயே ஆடிட்டு இருக்காங்க. ஈவன் தோனி கேப்டன்சி கூட டிசப்பாயின்ட் தான் இன்னைக்கு. அவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிஎஸ்கே லீட் பண்ணச்சே ஒரு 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 பிரமாதமா ஏதாவது ஒரு இம்பாக்டா கிரியேட் பண்ணுவார்னு நினைச்சோம். அவரும் பண்ணல. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்க. இப்ப ஈவன் தோனி கூட அவருக்கு இன்ட்ரெஸ்ட் படுத்தா இல்லைன்னா அவருக்கு கான்சென்ட்ரேஷன் படுத்தா என்னன்னு தெரியல. அஸ்வினை வந்து பவர் பிளேல கொண்டு வந்தாரு. நார்மலா மூணாவது ஓவர் நாலாவது ஓவர்ல கொண்டு வருவார் இவரு. இவரு ஆறாவது ஓவர்ல கொண்டு வந்தாரு. திருப்பி அவர் எதிர்பார்த்த மாதிரி அஸ்வின் திருப்பி நிறைய ரன் கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஓவர்ல. செகண்ட் ஸ்பின்னர் அடுத்த உடனே ட்ரை பண்ணாம பவர் பிளே முடிஞ்சோன்னு திருப்பி அஸ்வினே ரெண்டாவது ஓவர் போட சொன்னாரு. அந்த ரெண்டாவது ஓவர்லயும் ஒரு ரன் கொடுத்தாரு, ரெண்டு சிக்ஸர் கொடுத்தாரு. சோ எதுக்கு இந்த லாஜிக் என்ன? அதுவும் வந்து நூர் அஹமட் வந்து the best bowler for C S K இந்த டோர்னமெண்ட்ல நம்பர் ஒன். நம்பர் டூ, அவர் தான் லீடிங் விக்கெட் டேக்கர், அவர் தான் பர்பிள்
வச்சிருக்காரு
கேப் ஹோல்டர். அவரை ட்ரை பண்ணாம இவர் இவருக்கே ரெண்டாவது ஓவர் கொடுத்துட்டு அப்புறம் தான் இவர் திருப்பி மூணு அதுக்கு அடுத்த ஓவர் தான் இவர் கொண்டு வந்தாரு. அவர் வந்த உடனே விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. கோர்ஸ் நூத்தி மூணுங்கிறது ரொம்ப லோ ஸ்கோர், ஒன்றும் பண்ணிருக்க முடியாது, அதெல்லாம் ஒத்துக்கிறோம். பட் இருந்தாலும் ஒரு ஒரு ஃபைட் கொடுக்கணும். வெற்றி தோல்விங்கிறது எந்த கேம் எந்த ஸ்போர்ட்ஸ்லயும் சகஜம், கிரிக்கெட்லயும் சரி எந்த கேம்லயும் சரி. அதை பத்தி பெரிய நம்ம கவலைப்படல. But the way we play, the way we surrender, கான்டெஸ்டே கண்டெஸ்டே இல்லாம போய் கான்டெஸ்டே இல்லாம எடுத்து பாருங்க. இது ரொம்ப இது ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தத்தை அளிக்கிற ஒரு மேட்ச். இது வந்து ரொம்ப அதனாலதான் ரொம்ப இவ்வளவு மோசமா பேச வேண்டியதா இருக்கு. நான் சொல்றதுக்கு வருத்தப்படுறேன், ரொம்ப எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. சென்னை சூப்பர் கிங்குங்கிறது சென்னை சிங்கிங் கிங் அல்லது ஸ்லைடிங் கிங்னு மாறிடுமோ அப்படிங்கிற மாறிட்டோ அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்துறது. இதை சொல்றதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
சார். இப்போ என்னன்னா, இதே பிச்சில் தான் கேகேஆரும் பேட்டிங் பண்ணாங்க, இதே பிச்சில் தான் சென்னையும் பேட்டிங் பண்ணாங்க. ஆனா ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது தெளிவா நல்லாவே தெரியுது. இவங்க பேட்டிங் பண்ணும்போது இவங்க கேகேஆர் வந்து எட்டு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் அடிச்சிருக்காங்க. அப்படியே சென்னையை எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா எட்டு ஃபோரு ஒரு சிக்ஸ் அடிக்கிறாங்க. அதாவது பேட்டிங்ல இன்டென்ட் இல்லை இன்டென்ட் இல்லைன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த இன்டென்ட்டை கொஞ்சம் கூட காமிக்க மாட்டேங்கிறாங்க. இதே பிச்சில் தான் கேகேஆரும் பேட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது சென்னையால ஏன் பேட் பண்ண முடியல?
ராகுல் திரிபாதி மூணு மேட்ச் ஆடி ஒன்னும் பண்ணல. தீபக் ஹூடா ரெண்டு மேட்ச் ஆடி ஒன்னும் பண்ணல. அதுவும் ரெண்டாவது மேட்ச் ஆடிச்சே ஒரு அவருக்கு பேட்ல ஒரு பந்து படுமாங்கிற ஒரு நிலைமையில அவ்வளவு மோசமான ஃபார்ம்ல இருந்தாரு. அவரை இதே மாதிரி அமிச்சு ஆடுனா எப்படி ஆடுவாரு? அவரால் எப்படி ஃபார்ம் இல்ல, கான்பிடன்ஸ் இல்ல, ஒரு நம்பிக்கையோட இறங்கினாதானே அவங்களால ஆட முடியும். அது தவிர வந்து ரச்சின் ரவீந்திரா அவர் வந்து ஃபார்ம் வந்து கம்ப்ளீட்டா போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு அப்புறம் ஃபார்ம் போயிடுச்சு ரொம்ப. அவர் வந்து திருப்பி திருப்பி ஓப்பனிங் இறக்கி பாருங்க, ஓப்பனிங் பவர் பிளேல சிக்ஸ் அடிக்கிறது கிடையாது. நம்ம பவர் பிளேல only team which has not done anything in power play, particularly big hits, Chennai Super King தான். ஸோ இதே மாதிரி இருக்கச்சே எப்படி ரன் வரும்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேட்ஸ்மேன்ல ஒரு பேட்ஸ்மேன் அது பவர்ஃபுல்லா ஆடி அக்ரெசிவ் ஆடி ரன்னை கொண்டு வந்தாதான் ஸ்கோர் ஐம்பத்தஞ்சு அறுபதாவது வரும். வர முடியல, அதனால நமக்கு விக்கெட்டையும் லூஸ் பண்றோம். ப்ரெஷர் ரெண்டு ரெண்டுலயும் ப்ரெஷர், ரெண்டு ரெண்டுலயும் ரன் வர மாட்டேங்கிறது. எப்படி எப்படி ரன் அடிக்க முடியும்? So fresh talents, fresh young பிளட்டை கொண்டு வந்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இந்த மேட்ச்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது, ராகுல் திரிபாதி இறங்கியிருக்கே வேண்டாம், அதுக்கு பதிலாவே அந்த ஷேக் ரஷீத் இறக்கிருக்கலாம், இம்பாக்ட் பிளேயர்ல கூட அந்த வன்ஸ் பேடி இறக்கிருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு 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 மினிமம் ரிஸ்க் கூட எடுக்காம அப்படியே அதே டெம்ப்ளேட்ல அதே பிளானிங்ல அப்படியே ஆடிட்டு இருப்போம் அப்படின்னு பிடிவாதமா இருந்தா எப்படி வந்து ஒரு டீமை வந்து மேல கொண்டு வர முடியும்? எல்லா டீமும் வந்து எல்லா டீமும் வந்து they are trying their best.
அதே மாதிரி அதே மாதிரி டெம்ப்ளேட்
எல்லா டீமும் they are trying their best.
நீங்க சொன்ன மாதிரி அதே டெம்ப்ளேட்லயே போயிட்டே இருக்காங்க. அதே டெம்ப்ளேட்லயே தோல்வியும் வந்துகிட்டே இருக்குல்ல. அவங்களுக்கு தோல்விதான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இது இது தான் சொல்றேனே, இந்த டீம் எல்லாருமே everything is going wrong. Coach உடைய பிளானிங், கேப்டனுடைய மூவ், பிளேயர்ஸோட ஃபீல்டிங் பாருங்க. I think Chennai Super King தான் பவர் பிளேல லீஸ்ட் நம்பர் ஆஃப் ரன்ஸ் அடிச்சிருக்காங்க, சிக்ஸரும் அடிக்காம இருந்திருக்காங்க. அதே சென்னை சூப்பர் கிங் தான் மேக்சிமம் கேட்சும் விட்டுருக்காங்க. இது ரெண்டையும் சேர்த்து பாருங்க, ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறதுக்கு தீர்மானம் ஆயிடுறது. ஸோ இது ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே அவங்க வந்து ஒஸ்டா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. எப்படி வந்து ஒரு டீமால ஒரு பர்ஃபார்ம் பண்ண முடியும் ஓவராலா? ஸோ இது வந்து most disappointing performance from C S K, unacceptable to fans. And இது வந்து அடுத்த மேட்சாவது இவங்க வந்து நிறைய அவங்க டெம்ப்ளேட்ல இருந்து மாறி சேஞ்ச் பண்ணி யங் பிளட்டை இண்டக்ட் பண்ணி ஒரு அடுத்த சீசனுக்காவது ஒரு அடுத்த சீசனுக்கு நல்ல பிளேயர் ரெண்டு மூணு பிளேயரை தயார் பண்றதுக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கணும். இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நம்ம ஆடி ஈடி செமி நாக் அவுட்லாம் வர முடியாது. நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்கு அடுத்த சீசனுக்கு இப்ப இருக்கிற பிளேயரை தான் யூஸ் பண்ணியாகணும். இன்னும் மெகா ஆக்ஷனுக்கு இன்னும் மூணு வருஷம் இருக்கு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இப்போ இருக்கிற ஸ்குவாட்ல இருக்கிற மீதி யங் டேலண்ட்ஸை ட்ரை பண்ணணும். இங்க காம்போஜை ட்ரை பண்ணாங்க, ஓரளவுக்கு நல்லா போட்டார், ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அண்டு ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் அவருக்கும், அதனால அவரை வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா நம்ம அனலைஸ் பண்ண முடியாது. இருந்தாலும் அவர் போட்ட போலிங், அவருடைய அவருடைய ஃபீல்டிங்ல இருந்த அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய அட்டம்ப்ட்ஸ் எல்லாம் கூட நல்லா இருந்தது. ஒரு கேட்ச் கூட ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் கேட்சை ரொம்ப ட்ரை பண்ண மேக்ஸிமம் ட்ரை பண்ணாரு. நல்ல ஒரு அக்ரெசிவா இருந்தாரு அவரு. அது ஒண்ணுதான் இன்னைக்கு ஏதாவது சொல்லக்கூடியதா இருக்கு. அண்டு ஒண்ணுமே இப்போ பேசுறதுக்கே ஒண்ணும் இல்லை சிஎஸ்கே பர்ஃபார்மன்ஸை பத்தி. அவங்க நல்லா போலிங் போட்டாங்க, பிச்சில் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப் இருந்தது, அதுக்கு தகுந்த போல நல்லா போலிங் போட்டாங்க. Harshit Rana ஒவ்வொரு ஓவர் ஒரு ஸ்பெல் ஒரு ஸ்பெல் ஒரு ஓவர் ஒரு ஓவர் ஒரு ஓவர் தான் போட்டாரு. ஒவ்வொரு ஓவரும் போடச்சு இம்பாக்ட் பண்ணாரு. நம்ம இம்பாக்ட் பிளேயர் தீபக் கூட இம்பாக்டே பண்ணல. கூட்டி கழிச்சு பார்த்தா ஒண்ணுமே பர்ஃபார்மன்ஸ்ல எதுவுமே சொல்லும்படி இல்லை நமக்கு சிஎஸ்கேக்கு. அதான் உண்மை.
ஃபர்ஸ்ட் பிச் ரிப்போர்ட் கேட்கும்போது டாஸ் வின் பண்ணி அந்த டீம் பேட்டிங் எடுத்தா நல்லா ஹை ஸ்கோரிங் மேட்சா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பிச் ரிப்போர்ட் சொன்னாங்க. பட் ஆனால் டாஸ் வின் பண்ணி கேகேஆர் வந்து பவுலிங் சூஸ் பண்ணாங்க. அதுக்கு எவ்வளவு தூரத்துக்கு இந்த மேட்சை அவங்க பக்கம் எடுத்துக்கிட்டாங்க. குறிப்பா மொயின் அலியை உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. சென்னை பிச் கண்டிஷன்ல ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் தேவன்னு மொயின் அலியை எடுத்துட்டு வந்தாங்க. அவர் தான் ஒரு ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூவும் எடுத்து கொடுத்தாரு. அதை தொடர்ந்து Sunil Narine, Varun Chakaravarthy, அந்த ட்ரையோ காம்போ எப்படி இருந்தது?
பிச்சு ரிப்போர்ட்டு அதெல்லாம் ஓகே. பிச்சு வந்து அவங்க டாஸ் வின் பண்ணி நமக்கு பேட்டிங் கொடுத்தது ஒரு போல்டு மூவ் அவங்க. அதுவும் வந்து மூணு ஸ்பின்னர் சிஎஸ்கேக்கு இருக்குச்சே, மூணு ஸ்பின்னர் செகண்ட் இன்னிங்ஸ்ல ஆடணும், அதை தாண்டி ஈவன் நூத்தி ஐம்பது ரன் அடிக்கிறதா இருந்தா கூட கஷ்டமா இருக்குங்கிற ஒரு பயம் இல்லாம ஒரு ரிஸ்க், அதை ஒரு ரிஸ்க் எடுத்து தான் அவங்க வந்து நமக்கு பேட்டிங் கொடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேக்கு இது ஒரு பெரிய பிளெஸிங் இன் டிஸ்கைஸ். இன்னைக்கு டாஸ் லூஸ் பண்ணது பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நான் நினைச்சேன். ஏன்னா நம்ம வந்து சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி எந்த ஸ்கோரையும் சேஸ் பண்ணி ஜெயிக்க முடியல. அதனால நமக்கு வந்து அஞ்சு மேட்சும் சேஸ் பண்ணி தோத்துருக்கோம். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் ஆடி நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது ரன் அடிச்சா கூட இந்த பிச்சில் ஈஸியா டெஃபெண்ட் பண்ணிருக்கலாம். பட் ஒன்னுத்துக்குமே சரி வராம நம்ம ஒரு நூறு நூத்தி மூணுல ரன் அடிக்காம நூத்தி மூணுக்கு ரன் அடிச்சுட்டு அதை டிஃபெண்ட் பண்ண முடியாது. அந்த நூத்தி மூணு ரன்னை யாருமே டிஃபெண்ட் பண்ண, எந்த டீமும் டிஃபெண்ட் பண்ண முடியாது. இன்னும் நல்லா ஃபைட் பண்ணிருக்கலாம், அதான் சொல்லாமே தவிர batting is a thorough failure and K K R handle the team very well. Bowling ரொம்ப நல்லா போட்டாங்க. ஸ்பின்னர்ஸ் பர்டிகுலர்லி Sunil Narine இந்த சீசன் சரியாவே விக்கெட் எடுக்காம இருந்தாரு, ஸ்டெடியா போட்டிருந்தாரு, அவ்வளவுதான். ரன்னு ரொம்ப கொடுக்காம போட்டிருந்தாரு. இன்னைக்கு நல்ல ஃபுல் ஃபார்ம்ல போலிங்ல போட்டிருந்தாரு. அது கொஞ்சம் unevenness, uneven pace and uneven bounce and dual பேஸ்ல இருந்த இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டார் நல்லா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல கொஞ்சம் பிச்சு நல்லாவே ஹெல்ப் பண்ணிச்சு, இல்லைங்கள. பட் இருந்தாலும் நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரன் அடிக்கிற அளவுக்கு தான் அந்த பிச்சு. அதை கூட அடிக்க முடியாம இப்படி ஆடினது வந்து ரொம்ப ரொம்ப மோசம். அதான் சொல்றேன், நான் திருப்பி அந்த வேர்டு தான் யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு.
சார், இந்த பதினேழு வருஷத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சென்னை வந்து ஹோம்ல தொடர்ச்சியா தோத்ததே கிடையாது. அந்த ஒரு ரெக்கார்டையும் சென்னை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தொடர்ச்சியா தோத்தது கிடையாது. இதே மாதிரி நூத்தி மூணுங்கிறது தான் lowest score at Chepauk for C S K இந்த பதினேழு வருஷத்துல. ஸோ எல்லாம் சேர்ந்து பார்க்கச்சே எதுவுமே எதுவுமே சரியா இல்ல சிஎஸ்கேக்கு. டீம் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, டீம் மேனேஜ்மெண்ட் சரியில்லை, டீம் செலெக்ஷன் போரா இருக்கு எல்லாமே.
சார்
I think we are going through worst phase of இது சிஎஸ்கே உடைய
ஹிஸ்டரி.
ஸ்பேன் ஆஃப் இதுல அதை வந்து நிறைய கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. The team has to discuss, நல்ல நல்ல நல்லா அனலைஸ் பண்ணி யங்ஸ்டர்ஸ்க்கு தான் இனிமே கேம், இந்த கேமே யங்ஸ்டர்ஸ் தான் அது ட்ரை பண்ணணும். Ashwin பாருங்க, அஸ்வின்லாம் Ashwin bowling very disappointing today. அவரோட பேட்டிங்கோட அவர் கொஞ்சம் முன்னாடி அமிச்சாங்க. அவரால் ஒரு மூணு பால் நாலு பால் கூட ஸ்ட்ரோக் பண்ணி ஆட முடியல. எல்லாமே டிஃபெண்ட் பண்ணாரு, அப்புறம் அடிக்க போய் அவுட் ஆயிட்டாரு. So as an allrounder Ashwin failure, as a bowler is failed. Power பிளேலையும் சரியா போட மாட்டேங்கிறாரு. ஸோ இன்னைய பொறுத்த வரைக்கும் காம்போஜை வந்து கொஞ்சம் கொண்டா கொண்டு வந்திருக்காங்க. அவங்கள இன்னும் ஒரு மூணு நாலு மேட்ச் அவர் ஆடி கொஞ்சம் அவரை நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பெனிட்ரேட்டிவ் போலரா கொஞ்சம் தயார் பண்ணாங்கன்னா அது ஒரு ஒரு கெயினா இருக்கும் அடுத்த சீசனுக்கு. அது if not this season. இந்த சீசன்ல இனிமே வந்து குவாலிஃபை ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதே மாதிரி ரெண்டு யங்ஸ்டர் பேட்ஸ்மேனை யாராவது அவங்க வேற எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் கிடையாது. இப்ப தீபக் ஹூடாவையும் ராகுல் திரிபாதியும் மறந்துடணும். அவங்கள வந்து டக் அவுட்ல உட்காத்தி வச்சுக்க வேண்டியதான் இனிமே. விஜய் சங்கரே இன்னைக்கும் கொஞ்சம் சுமார். அவர் தான் இவரு சிவம் துபே ஆடுறதுக்கு முன்னாடி அவர் தான் டாப் ஸ்கோரர். அவர் கடைசியா ஒரு ஃபோர் அடிச்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் தான் டாப் ஸ்கோரர் இருந்தாரு. பட் அவருக்கும் இன்னைக்கு ஈஸி கேட்ச் ரெண்டு கேட்ச் விட்டதுனால தான் அவர் அதை தாண்டி தான் அவர் ரன் அடிச்சாரு. அவர் பாருங்க, ஃபர்ஸ்ட் நாலு பால் அடைச்சே எவ்வளவு பால் ஆடுவார் அப்படிங்கிற கையை விட்டு எண்ணில்லா மாதிரி தான் ஆடினாரு. அப்புறம் கொஞ்சம் ரெண்டு மூணு அவர் தான் ஃபர்ஸ்ட் சிக்ஸர் அடிச்சாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு பவுண்டரி எல்லாம் அடிச்சாரு, கொஞ்சம் நல்லா ஆடினாரு விஜய் சங்கர். ஓகே, பட் அவர் வந்து மேட்ச் வின்னிங் பேட்ஸ்மேன் இல்ல. கேம் சேஞ்சர் ஆட்டிடியூடு, அந்த கேம் சேஞ்சர் கேம்லாம் கிடையாது அவருக்கு. ஸோ இதனால வந்து நம்ம வந்து யங்ஸ்டர்ஸ் ரெண்டு பேரை நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் தொடர்ந்து சான்ஸ் கொடுத்து அவங்கள குரூம் பண்ணாதான் நமக்கு வந்து future. Otherwise next two years is going to be very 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 tough for C S K. அதான் உண்மை.
சார், தோனி கேப்டனா பொறுப்பேற்பாரு அப்படின்னு சொன்னப்போ எல்லாருக்குமே ஒரு உத்வேகம் வந்தது. ஏன்னா இந்த தோல்விக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி comeback C S K, comeback Super Kings அப்படின்லாம் நிறைய டேக்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. பட் ஆனா திருப்பியும் ஒரு தோல்வி, தோனி வந்தும் இந்த மாதிரி தான் நடக்குது அப்படிங்கும்போது டீம் காம்பினேஷன்ல இருந்து எல்லாமே நீங்க சொன்னதை வச்சு பார்த்தா எல்லாமே தவறா இருக்கு. இதை சரி செய்ய முடியுமா முடியாதா?
இல்ல சி எல்லாருக்கும் ஒரு டைம் இருக்கு. C C S K Dhoni glory days போயிடுத்து, அதை தாண்டி வந்தாச்சு, காலம் மாறி போச்சு. நல்ல பிளேயர், பிரமாதமா அச்சீவ் பண்ணியிருக்காரு, அவருக்கு பெரிய சல்யூட், அதெல்லாம் பத்தி அதுல வந்து டவுட்டே இல்லை. எப்போ வந்து அவர் வந்து தன்னுடைய கேம் ஸ்லைட் ஆயின்னு இருக்கு, age is not in his favour அப்படின்னு கன்சிடர் பண்ணாம மேல மேல ஆடிந்தாரோ, யாரோ ப்ரெஷர் பண்ணிருக்கலாம், யாரோ சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். அதுக்கு மீறி ஆடுறாரு அவரு, அதுக்கு மீறி நல்லா ஆடவும் ட்ரை பண்றாரு. நான் அவரை பத்தி தப்பா சொல்லல. பட் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு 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 டைம் தான், எல்லாருக்கும் ஒரு அந்த நேரம் அவர் தாண்டி போயிடுத்து அவருக்கு. அதை வந்து அவர் புரிஞ்சுக்கணும். அவர் வந்து இப்போ வந்து இனிமே குவாலிஃபை ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் அவர் உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி சின்ன யங்ஸ்டர் ஒன்ஸ் பேடியை விக்கெட் கீப்பிங் பண்ண சொல்லி, பேட்டிங் ஆட சொல்லி, அதே மாதிரி என்கரேஜ் பண்ணி பண்ணணுமே தவிர இனிமே வந்து அதுக்குதான் அவர் எதுக்கு அவரை கேப்டனா போட்டாங்க. கேப்டனா போட்டா அவர் ஃபுல்லா எல்லா மேட்சும் ஆடி ஆகணும். இம்பாக்ட் பிளேயரா கூட மாறி வர முடியாது, வேற யாரையும் அனுப்ப முடியாது. அழகா யாரையாவது சிவம் சிவம் துபேவை கேப்டனா போட்டிருக்கலாம் ஃபியூச்சருக்கு. இப்ப கைக்வாட் கேப்டன்சி அவங்களுக்கு வந்து சரிப்பட்டு வரல, ரெண்டு போன சீசன் சரிப்பட்டு வரல, இந்த சீசன் பாதியில சரிப்பட்டு வரல அப்படின்னா தோனி எதுக்கு இப்ப கேப்டனா போட்டாங்கன்னு தெரியவே இல்லை எனக்கு. சிவம் துபே ஃபியூச்சருக்கு அடுத்த வருஷத்துக்கும் இந்த கைக்வாடு சரியா வரலன்னா அவரே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணிக்கலாம். ஏன்னா தோனி வந்து அடுத்த வருஷம் நிக்க ஆடுறது ரொம்ப டவுட்டு.
ரவீந்திர ஜடேஜா இன்னும் ஒரு சீசனும் ரெண்டு சீசனும் தான் ஆடுவாரு. நான் அடுத்த சீசன் ஆடுவாரான்னு கூட அது அவரும் டவுட். அவரே ரிட்டையர் ஆனாலும் ஆயிடுவார். இப்ப இருக்கிற பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தா அவருக்கே அவரும் அவங்களுக்கு புரிஞ்சிடும், நம்ம எவ்வளவு நாள் ஆடுறது இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இல்லாம அப்படின்னு ரிட்டையர் பண்ணிடுவாங்க. எல்லாருக்குச்சே நம்ம சிவம் துபே சிவம் துபே கேப்டனா போட்டு அவர் தான் கொஞ்சம் ரெகுலரா ஆடிட்டு இருக்காரு, ஒரு அஞ்சு வருஷமா நல்லா ஆடிட்டு இருக்காரு. அதே மாதிரி குரூப் பண்ணிருக்கலாம். தோனியை கேப்டனா போட்டாங்க. ஏய், அவர் பர்ஃபார்ம் பண்ணதுக்கு அவருக்கு மரியாதை பண்ண வேண்டியதுதான், இல்லைங்கள. அதுக்குன்னு இது மாதிரி இந்த வயசுல இவ்வளவு அளவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து அவர்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பை ரொம்ப அதிகமா பாக்குறது வந்து நியாயம் இல்லைன்றது என்னோட எண்ணம்.
பார்ப்போம் சார். இதை தொடர்ந்து அடுத்த ரெண்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா அவேல இருக்கு. அங்க அவங்க ஸ்ட்ராட்டஜி எந்த மாதிரி யூஸ் பண்றாங்க, யங்ஸ்டரை எடுத்துட்டு வரணுங்கிற குரல் தான் எங்க பார்த்தாலும் ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கு. யங்ஸ்டரை எடுத்துட்டு வருவாங்களா, அவங்களுக்கு வாய்ப்புகள் தருவாங்களா, இந்த தோல்வியிலேருந்து மீண்டு வருவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.